வணக்கம். நீர்வளம், நிலவளம், குடிவளம் நிறைந்த இன்பபுரி நாட்டை இன்ப சேகரம் என்று பொறுப்பட்டு நீதியோடும் நேர்மையோடும் இல்லாமல் நல்ல ஆட்சாண்டு வருகிறேன். யார் எங்கே?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
அட பூசணிக்கா, அட வெண்டைக்கா, அட கத்திரிக்காய், ஏ முருங்கைக்கா, அட பாவக்காய், அட முண்டம். டேய், டேய், யாரா முட்டை யாரா தந்தோம்? இந்த மார்க்கெட்டா இது எத்தனை ஒரு செய்றீங்க? அரசவை அவை அழைக்கின்ற அவை நல்ல வார்த்தை பேசு. மாலையே என் கழுத்துல போடாத நீயா போட்டுக்கிறீங்க.
நியாயமான கேள்வி கேட்டீங்க மகாராஜா.
ஆமா, கெட்டு போச்சு தெரியாது.
காலமோ கெட்டு போய் கிடக்கு. எந்த நேரத்தில் எது நடக்குதோ சொல்ல முடியாது. என்கா விற்கிறாங்க.
எல்லாத்தையும் வைக்கிறாங்க. வெடிகுண்டு வெடிகுண்டு அணுகுண்டு அணுகுண்டு வைக்கிறாங்க.
ஆனா பொறாம யாராவது வெடிகுண்டு வச்சது அது திறமானது உங்க கைத்துல போய் அது நம்மாட்டு வச்சு நீங்க படாட்டு போய் சேர்ந்துட்டா
ஆமா, ஏய், நான் மா மன்னராயிட்டேன்.
ஆபத்தால் இருவர் செத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் ஒரு நல்ல எண்ணம்.
நல்ல என்னவா அப்படி என்றால் நம்ம ஊர் சாகவே கூடாது. நாட்டு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் நிக்காதீங்க.
ஆமா
போடுற மாதிரி மாலை செய்வோம் போட சொன்னேன்.
சைலண்ட்.
மாலை எடுத்து
யாரா கொலைக்குள்ள கை வச்சுது?
அமைதி அமைதி சைலண்ட். மாலை எடுத்து என் திரு கழுத்துல போடுறான்.
ஐயா கிலோ தொண்ணூறு குண்டு
குண்டா சண்டா
சண்டு சண்டு சண்டு
குண்டு வாய் சண்டு வாயா
ஆமாங்க.
டேய் வராங்க. கொஞ்சம் எவ்வளவு பணம் கொடுத்தேன்? ஐநூறு.
நூத்தி ஐம்பது ரூபாய், முன்னூறு ரூபாய்.
ரெண்டு மாலை அப்ப எட்டு ரூபாய் என்னாச்சு?
எத்தனை செய்யும்?
ஆமாங்க,
ஆளுக்கு நூறு, கணக்கு மட்டும் நேரு.
ஏண்டா இது செய்யலாமடா? மாப்பட்டவர்ரா செய்யவே கூடாது. அரசாங்க சொத்து அபகரிக்கவே கூடாது.
உண்மைதான்.
மாப்பட்டவர் கணக்கு கணக்காக இருக்க வேண்டும். அது போராட்டம் காலதாமதம்.
குரங்கு மகாராஜா இல்லைங்க, உட்காருங்க மகாராஜா.
யாருங்க
ஆமா, கொக்கா யாருங்க? நீ சூத்த முடுறா. என் மேல தவறு இல்லைங்க. வாழ முடுறான்னு ஒண்ணு சுத்தமா பேசுறா.
அது வேறு இது வேறு.
ஆமாங்க ஆமாங்க, உண்மைதான்.
சரசபை அவை எனக்கு இந்த அவை நல்ல வார்த்தை பேசணும், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது.
கண்டிப்பா பேச மாட்டேன் ஐயா. அமருங்கள் மகாராஜா.
காலதாமதம்
ஐயா சைலண்ட், கொஞ்சம் அமைதியா இருக்கணும். என்ன சொல்ற அண்ணனு கவனியமா கேட்கணும், அப்புறம் சிரிக்கணும். அமைதி அமைதி, சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்னடா காலதாமதம்?
என்ன என்ன சொல்ல வராங்க, அவங்க கருத்தையும் கேட்போம். ஆ ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
என்னடா காலதாமதம்?
ஐயா, அரசாங்கத்துக்கு கிளம்பி வரலான்னு வந்தீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு படுவா வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
டேய், பணத்து தெய்வம்டா, புண்ணு வாண்டா, பணம் சொல்ல கையா தூக்கு பண்ணும்.
யாரும் இல்லைன்னு சொன்னா
காசு கொடுத்தவங்க நம்மள ரொம்ப நாள் கேட்காத விட்டாங்கன்னா தெய்வம்னு சொல்லலாம். எங்கன்னா முக்கியமான வேலையா போவோம், அப்பதான் மடிக்கிறேன். எங்கயா காசு என்னயா அப்படின்னு வம்பு வச்சுப்பான்.
ஏண்டா பணத்து கேட்க போயிடுவானா?
அதனால தான் அப்படி சொல்லிட்டேன். ஐயா நாங்க கொடுக்காதே போடுமா?
நீ எப்படி கொடுப்பாரு?
இப்போதைக்கு நேரம் இல்ல, பணம் இல்ல, கொஞ்சம் காலதாமதமாகும்.
காத்திருக்கணும்.
அது வரல அவங்க காத்திருக்கணும். என்ன பண்றதுங்க? நாங்களும் கஷ்டப்பட்டு தானே கொடுத்தாவும்.
உண்மைதான்.
உங்களுக்கு கொடுக்கலையாரு மன கஷ்டம்.
ஆமா, மன கஷ்டம்.
கொடுக்க முடியலன்னு எனக்கு கஷ்டம்.
நேரா வீட்டுக்கு வந்தார்.
உனக்கு காசு கொடுத்து ரொம்ப நாளாகி போச்சு. சைலண்ட் வட்டி மாதிரி திருப்பி கொடுறான்னு கேட்டார்.
கேட்டாரு, கிடையாது.
என்கிட்ட இருந்தா தானே கொடுக்க.
அன்னைக்கு வாங்கினா அவசரமா செலவு பண்ணிவிட்டேன்.
தேவைப்படி என்ன சொன்னேன்?
உடனே நான் ஒரு பதில் சொன்னேன். ஐயா, கடை வாங்குறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க,
பூ மேலையும் பாய்த்து மேலையும் வச்சு தரேன்னு.
உண்மைதான்டா.
அது போல நான் கொடுக்குறேன் ஐயா, இன்னைக்கு போய் நாளைக்கு வாங்க ஐயா. என் வாட்சி கேட்டு அவரு போயிட்டார்.
போயிட்டாரு.
ஆனா எனக்கு தான் தூக்கமே வரல.
ஏன்டா தூக்கம் வரல?
அவரு பொழுது மணி வருவார, பணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஆமா ஆமா ஆமா.
ராவு பன்னெண்டு மணிக்கு ஏய்து ஒரு கெட்ட பாரு ஒரு மத்தி எடுத்துக்கிட்டு நேரா சுடுகாட்டுக்கு போனேன்.
ஏன்டா சுடுகாட்டுக்கு போன?
கடங்கார மொத்த பேரையும் அங்கதான் கொண்டு போய் சமாளிக்கிறேன்.
எப்படி சமாளிப்பது?
போன வேகத்துல நாலு குழி தோண்டினேன்.
சொன்னேன்.
மூணே மூணு மட்டும் ஒரு கட்சி ஒருத்தனையோட தலை இல்லாத பஞ்சிட்டு இருக்கிறான்.
மண்டு மறுகிறது. ஐயோ பாவம்.
அந்த மூணு மண்டை ஓட்டை எடுத்துக்கிட்டு நேரா என் வீட்டுக்கு வந்தேன்.
வந்திருப்ப
என் வீடு இந்த மாதிரி நாலு கட்ட சதுர வீடு.
சகர வீடு கட்டி விட்டுட்டேன், வச்சு விட்டுட்டேன், வச்சு விட்டுட்டேன்.
ஒரு மண்டை ஓட்டை அங்க கட்டி விட்டுட்டேன், ஒரு மண்டை ஓட்டை அங்க வச்சு விட்டுட்டேன், ஒரு மண்டை ஓட்டை அங்க தொங்க விட்டுட்டேன். வீட்டுல கத்தி ஒண்ணு மொக்கையா கிடக்குது.
மக்கா கட்டி
அந்த மொக்க கத்தியை வச்சுக்கிட்டு தீட்டுங்கிறேன்.
கட்டி தீர்த்துங்கிற
கடன் கொடுத்தாரு பாரு, அவரு வேகமா வர்றாரு.
பணத்தை வாங்குவதற்கு.
வட்டி முதலி வாரி கொட்டி முள்ளான்னு.
ஆமா ஆமா ஆமா.
வந்தவரு
உனக்கு காசு கொடுத்து ரொம்ப நாளைக்கு போச்சு, இப்ப வைடா குடுறான்னு சண்டை போட்டுக்கலாம்.
கேட்டு இருக்கணும்.
அதெல்லாம் விட்டுட்டாரு.
விட்டுட்டாரு.
என் வீட்டை
நல்லா சுத்தி பார்த்தாரு.
பார்த்தாரு.
பார்த்துட்டு என்னடா பையா வீடு பூரா ஒரே மண்டை ஓடா தூங்குதேன்னாரு. உடனே நான் பதில் சொன்னேன்,
என்னடா சொன்னேன்?
ஐயா
இது எங்க அப்பனுக்கு கடன் கொடுத்தானே அவன் மண்டை ஓடு, இது எங்க பாட்டனுக்கு கடன் கொடுத்தானே அவன் மண்டை ஓடு, இது எங்க பெரிய அப்பாவுக்கு கடன் கொடுத்தானே அவன் மண்டை ஓடு.
மண்டபோடு மண்டபோடு மண்டபோடு
இப்ப அந்த மூளை தாயா காலி ஆகுது. மொத்த கத்தி ரெண்டு ஒராசு ஒராசு அவரு புடிச்சாரு பாரு ஓட்டம். அடாடே, அந்த மூலையில எப்படி நம்ம தலை தான் தொங்கும் பழகுது. தீட்டுற வேகத்தை பார்த்தா நம்ம தலையை வெட்டி வந்துட்டு ஓடியா போயிட்டாரு. காசு வானா காசு வானான்னு சொல்லிக்கிட்டே ஓடி போட்டாரு.
திரும்பி பார்க்கல அவரு உன்னை.
எப்படி நம்ம
இது வரா சாமாத்தியம். ஏ வர பணம் வாங்கினே, பணத்தை எப்பதான் கொடுப்பது கலக்க மாட்டியா?
நான் ஏயா கலங்கணும்?
ஏண்டா
கடன் கொடுத்தாரு பார், அவரு அன்னாடம் கலங்கணும்.
ஏண்டா கண் கலங்கணும்?
வருமோ வராதோ வாயில போட்டுக்குவானோ, அவங்ககிட்ட நம்ம எப்படி வாங்க போறோமோ, அதுக்குள்ள நம்ம கதி என்ன கதியோ அப்படின்னு கஞ்சி தண்ணி இல்லாத அவரு தான் கலங்கணும்.
அடப்பாவி, உறக்க முடிக்கிற அவரு.
கடன் வாங்கினவங்க நாங்க நிம்மதியா நடந்து கிடப்போம்.
ஏ வராரு, பணத்தை வாங்கினா பணத்தை திருப்பி விட்டா நல்ல பேரு.
ஓ, கடன்காரனை மோசம் பண்ணலீங்க. வீட்டுக்கு வர கடன்காரன் அந்த நேரத்துக்கு சமாளிக்கிறேன்.
ஏண்டா உனக்கு வெட்கமா இல்லை?
ஐயா, இது உண்மை கிடையாதுங்க. உணவு சாப்பிட்டு ஓரமா படுத்துறதுங்க. தூங்கி எழுந்து பார்த்தா கனவு.
ஏண்டா கடமா இருக்குது?
உருவாய் உருவாய் யாரா?